11ஆம் நூற்றாண்டு அந்தி சாயும் நேரம். மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்க ஒரு பழங்குடியினரோட குடிசையில ஒரு அம்மா தூளியில தூங்க வச்ச தன்னோட குழந்தைய மறுபடியும் தூக்க வந்தபோது அந்த குழந்தை தூளில இல்ல. ரொம்ப பதட்டமாகி எல்லா இடங்கள்லயும் தேடி இந்த குழந்தையையும் நம்ம தொலைச்சிட்டோமேனு ஒரு கத்தியை எடுத்து தன்னோட கழுத்தை தானே அறுத்துக்கிட்டா. அன்னைக்கு ராத்திரி அந்த பழங்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஆண்கள் அந்த பகுதியில ரொம்ப காலமா குழந்தைகளை கடத்திட்டு போற ஒரு விகாரமான தோற்றம் கொண்ட முதிய பெண்மணியை அந்த மரத்துல கட்டி வச்சிருந்தாங்க. அந்த பெண்மணி வித்தியாசமான சத்தங்கள் எழுப்பி ஏதோ மந்திரங்கள் முணுமுணுத்துக்கிட்டே இருந்தா. ஒரு பெரிய கூர்வாளை வச்சு அவளை வெட்டி ஒரு மரப்பெட்டிக்குள்ள போட்டு அந்த பெட்டிக்கு மந்திர முடிச்சுகள் போட்டு புதைச்சு வச்சிட்டாங்க. 17ஆம் நூற்றாண்டு மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்க திம்பம் மலைக்காட்டுல அன்னைக்கு வானம் இருண்டு பயங்கரமான மழை பெய்யுது. அந்த காட்டு வழிப்பாதையில பயணம் செய்யற சில வியாபாரிகள் தாங்கள் கொண்டு வந்த மூட்டைகளை சுமந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இருட்டுறதுக்குள்ள அந்த மலைக்காட்டை தாண்டி போகணும்னு முடிவு பண்ணி வேகமா போனவர்களுக்கு இந்த திடீர் வானிலை மாற்றம் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. அந்த பகலே இரவு போல காட்சி அளித்தது. சில முதியவர்களோட ஒரு மூதாட்டி, ஒரு இளம் பெண், அதோட ஒரு சின்ன குழந்தை என எல்லாரும் எதிர்பாராம வந்த கனமழையில நனைஞ்சிட்டே வேகமா ஓடுறாங்க. அந்த காட்டுக்குள்ள வழிப்போக்கர்களும் யாத்ரிகர்களும் தங்குற விடுதி ஒன்று இருக்கு. மழையிலிருந்து தப்பிக்கவும் தாங்கள் சுமந்து செல்லும் பொருட்களை பாதுகாக்கவும் அந்த விடுதியை தேடி வேகமா போனாங்க. திடீர்னு குதிரையில வந்த ஒரு கொள்ளையர் கூட்டம் அவர்களை சுற்றி வளைத்தது. தங்களோட நீண்ட உடைவாளை வச்சு அந்த இளம் பெண் உட்பட முதியவர்கள், மூதாட்டி என எல்லாரையும் கொஞ்சம் கூட கருணையே இல்லாம சரமாரியா தாக்கி கொன்று அந்த பொருட்களையெல்லாம் அபகரித்தது. அந்த பிஞ்சு குழந்தைய மட்டும் அவங்களோட தூக்கிட்டு போனான் அந்த கொள்ளை கூட்டத் தலைவன். மறுநாள் காலையில திம்பம் மலைக்காட்டுல வீரபுத்திரன் மற்றும் மன்னார்காடு கிராமத்தினர் கள்வர்களால் கொலை செய்யப்பட்டு இறந்த உடல்களை அடையாளம் பார்த்து மாட்டு வண்டியில ஏத்திட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தையை தவிர இறந்தவர்கள் எல்லாரையும் கண்டுபிடிச்சாங்க. காணாம போன தனது பேரனை தேடி முதியவர் ஒருத்தர் கதறி அழுதாரு. ஒருவேளை அந்த சின்ன பையன் காட்டுக்குள்ள தப்பி ஓடியிருக்கலாம், அல்லது கொள்ளைக்காரர்கள் அவனை கடத்தி இருக்கலாம். தயவு செஞ்சு அவனை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு நடுங்கும் குரல்ல கெஞ்சினாரு. வீரர்கள் அந்த காட்டுக்குள்ள கொஞ்ச தூரம் அலசி பார்த்தாங்க. எதுவும் கிடைக்கல. ஆனா அவர்கள் தலைவன் வீரபுத்திரன் அந்த மரத்துக்கு பின்னாடி முட்புதர்களுக்கு நடுவுல ஒரு கோரமான உருவத்தை பார்த்தாரு. அவர் ரத்தம் உறைந்தது போல ஆனது.
அனைத்து ஆற்றல்களுக்கும் ஆதாரமாக இருப்பது இறையாற்றலாகும். அந்த இறை ஆற்றலே பல்வேறு பெயர்களுடன் பல்வேறு திருவிடங்களில் குடிகொண்டுள்ளது. இவ்வாற்றலே கொங்கு நாட்டின் வடமேற்கு எல்லை அருகில் மைசூர் செல்லும் வழியில் பண்ணாரியில் பேராற்றலாக எழுந்தருளியுள்ளது. இந்த வார வீடியோல ஈரோடு மாவட்டம் Sathyamangalam வனப்பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள கொங்கு தேசத்தின் காவல் தெய்வம், விசாலமான நிலப்பரப்பிலும் கம்பீரமான தோற்றத்தோடும் வீற்றிருக்கும் நீங்காத புகழ் கொண்ட பெண் தெய்வம், சக்தி வாய்ந்த அம்பாள் அருள்மிகு Bannari Mariamman அவதரித்த வரலாற்றை பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். 17ஆம் நூற்றாண்டு கேரளத்தில் உள்ள இன்றைய பாலக்காடு மைசூர் சமஸ்தானத்தின் கீழ் மன்னர் முதலாம் கிருஷ்ணராஜ உடையாரால் ஆளப்பட்டது. பாலக்காட்டில் உள்ள இயற்கை எழில் சூழ்ந்த மன்னார்காடு கிராமத்தில் அந்த காலத்தில் மக்களின் பிரதான தொழில் விவசாயம் செய்வதுதான். தங்கள் பகுதியில் விளையும் தேங்காய் மற்றும் பாக்கு ஆகியவற்றை மைசூருக்கு எடுத்து சென்று வியாபாரம் செய்வது வழக்கம். ஆனால் மன்னார்காட்டிலிருந்து மைசூருக்கு தாங்கள் கொண்டு செல்லும் பொருட்களை பத்திரமாக எடுத்து செல்வது என்பது மிகவும் சவாலான ஒன்றாக இருந்தது. அதற்கு காரணம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்த மலைக்காட்டில் உள்ள கள்வர்கள் மற்றும் அதையும் தாண்டி பல தலைமுறைகளா பேசப்படுற அமானுஷ்ய வதந்திகள். அந்த காலத்தில் பாலக்காட்டில் குறுநில மன்னராக இருந்தவர் தலக்கால் சந்துராஜா. அவருக்கு விசுவாசமாக பாலக்காட்டில் உள்ள மன்னார்காடு கிராமத்தில் வாழ்ந்தவர் வீரபுத்திராச்சன். ராஜா தன்னோட அரசவையில உட்கார்ந்திருந்த போது அரச காவலர் வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போனாரு. உடனே ராஜா அவரை வரச்சொல் அப்படின்னு சொன்னாரு. மன்னார்காடு கிராமத்தின் தலைவர் வீரபுத்திராச்சன் ரொம்ப கவலையோட மன்னர்கிட்ட வந்து, மன்னா, வியாபாரத்துக்கு போன நம்ம ஆட்கள் திம்பம் மலையில கள்வர்களால படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். கள்வர்கள் மறுபடியும் வந்துட்டாங்கன்னு ஊருக்குள்ள ஒரே பதற்றமா இருக்கு. இதை கேட்ட ராஜா அதிர்ச்சி அடைஞ்சாரு. கொஞ்சம் கோபமான முகத்தோட சொன்னாரு, இது உன் தவறின் விளைவு வீரபுத்ரா. ஒரு தடவை நீ செஞ்ச சின்ன தவறுனால பாரு, இப்ப நம்மள பாதுகாக்க நம்ம கிராம தேவதை நம்ம கூட இல்ல அப்படின்னு சொல்லி கள்வர்கள் இருக்கிற இடத்தை தெரிஞ்சிட்டு வர உடனே சில படை வீரர்களை அனுப்பி வச்சாரு. வீரபுத்திரச்சன் குற்ற உணர்வோட மன்னர்கிட்ட இருந்து விடை பெற்று மன்னார்காட்டுக்கு கிளம்புனாரு. மக்கள் தாங்கள் அறுவடை செஞ்ச பொருட்களை வியாபாரம் செய்ய மைசூர் உள்ளிட்ட நகரங்களுக்கோ அல்லது தூர தேசங்களுக்கோ பொருட்களை சுமந்துட்டு போவாங்க. எந்த ஊரில் பொருட்கள் அனைத்தும் விற்று தீர்கிறதோ அங்கிருந்து மன்னார்காடு திரும்புவாங்க. சில காலங்களுக்கு முன்ன வரையும் இதே கள்வர்களோட தொல்லை அதிகமா இருந்தது. அதனால ஒவ்வொரு தடவையும் வியாபாரம் செய்ய போற தன் மக்களோட சேர்ந்து ஊர் தலைவரான வீரபுத்திர அச்சன் சில வீரர்களை கூட்டிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பா போவாரு. ஆனா ஒரு நாள் விவசாயிகள் தங்களோட பொருட்களை எடுத்துட்டு மைசூருக்கு வியாபாரம் செய்ய கிளம்பும் போது வீரபுத்திர அச்சன் தன் மகளை மணம் முடித்து கொடுக்க திருவிதாங்கூர் போயிட்டாரு. அந்த நேரத்துல கிராம மக்கள் தங்கள் பயணத்துக்கு துணை வர அவங்களோட கிராம தேவதையான மாரியம்மனை வேண்டுனாங்க. அம்மன் அன்னைக்கு ராத்திரி முதியவர் ஒருவருடைய கனவுல வந்து மக்கள் தங்களுடைய பயணத்தை தொடருமாறும் ஊர் தலைவர் பாதுகாப்புக்கு வர்றது வரையிலும் அவங்களுக்கு காவலா தானே ஜோதி வடிவமா துணை வருவதாகவும் வாக்களிச்சா. மறுநாள் காலையில மக்கள் தங்களோட பொருட்களை சுமந்துட்டு மைசூருக்கு மலைப்பாதை வழியா கிளம்புனாங்க. அவங்களுக்கு முன்னாடி அம்மனே ஜோதி வடிவமா முன்னேறி போனா. அந்த ஜோதியை தொடர்ந்து மக்கள் போனாங்க.
தன்னோட வேலையை முடிச்சிட்டு மன்னார்காடு சென்ற வீரபுத்திர அச்சன் தகவல் தெரிஞ்சிட்டு வேகமா தன்னோட குதிரையை எடுத்துட்டு தன் மக்கள் சென்ற திசையை நோக்கி போனாரு. அம்மன் அவங்களுக்கு பாதுகாப்பா வர்றது தெரியாத கள்வர்கள் வழக்கம் போல பொருட்களை சூறையாட நெருங்கினாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிட்டு அங்கிருந்து ஓடிட்டாங்க. அன்னையிலிருந்து இந்த கள்வர்களுடைய தொல்லை இல்லாம இருந்தது. தொடர்ந்து அம்மனோட பாதுகாப்புல போன மக்கள் தோரணப்பள்ளம்ன்ற இடத்தை தாண்டி இருக்க ஒரு வனப்பகுதியில இளைப்பாறலான்னு உட்கார்ந்தாங்க. அங்கிருந்த ரம்யமான இயற்கை சூழல் அவர்களுக்கு பாதுகாப்பா வந்த அம்மனை கவர்ந்தது. அங்கிருந்த வேங்கை மர நிழல்ல அம்மன் அமர்ந்தாங்க. தன்னோட மக்களை தேடி வேகமா வந்த ஊர் தலைவரான வீரபுத்திர அச்சன் ஒரு வழியா அவங்க தங்கியிருந்த வனப்பகுதிக்கு வந்தாரு. மேற்கொண்டு தங்களுடைய பயணத்தை தொடரலாம்னு ஊர் மக்கள் அம்மன் கிட்ட உத்தரவு கேட்டாங்க. ஏற்கனவே அந்த வனப்பகுதியில இருந்த இயற்கை சூழல்லையும் வேம்பு மரங்களின் நறுமணத்திலையும் மயங்கி இருந்த அம்மன் அவங்களோட போக மறுத்துட்டாங்க. அசரீரியா கிராம மக்களுக்கு அம்மனின் குரல் கேட்டது. இந்த மண்ணில் ஒரு தெய்வீக ஈர்ப்பு உள்ளது. புனித ஆற்றலை வெளிப்படுத்தும் இயற்கை எழில் சூழ்ந்த இந்த அடர்ந்த காடுகளின் அமைதியும் இந்த நிலத்தின் உயிர் துடிப்பும் என்னை ஈர்க்கின்றன. இதுவே எனக்கு பொருத்தமான இடம். உங்கள் ஊர் தலைவன் இனி உங்களை வழி நடத்துவார். ஆனால் நான் இங்கு நிலையாக இருப்பேன். இந்த நிலத்திலிருந்து என் அருள் என்றும் பரவிக் கொண்டிருக்கும். பயமின்றி செல்லுங்கள். அதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச மக்கள் வேற வழியில்லாம அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கள்வர்களின் தொல்லை இல்லாம இருந்தது. ஆனாலும் மன்னார்காட்டின் கிராம தேவதையான அம்மன் தன்னாலதான் நம்ம ஊரை விட்டு போயிட்டாங்கன்ற குற்ற உணர்ச்சியோட இருந்தாரு ஊர் தலைவர் வீரபுத்திர அச்சன். தன் மக்கள் மறுபடியும் அந்த கள்வர்களால படுகொலை செய்யப்பட்டார்கள்ன்ற செய்தி கேட்டதிலிருந்து அவருடைய மனம் அமைதி இல்லாம இருந்தது. இதையெல்லாம் யோசிச்சுட்டே பாலக்காடு அரண்மனையிலிருந்து தன்னோட கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அன்னைக்கு ராத்திரி பயங்கரமான மழை பெய்யுது. Sathyamangalam வனப்பகுதிக்கு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கிராமத்துல அந்த குடிசையிலிருந்து ஒரு பெண்மணியின் குரல் கேட்டது. அந்த மலைக்கு மேல ஒரு காட்டேரி இருக்கு. அது போற வர்றவங்களையெல்லாம் பயமுறுத்தி சின்ன குழந்தைங்களையெல்லாம் தூக்கிட்டு போய் சாப்பிட்ரும். அதனால அந்த பக்கம் யாருமே போகக்கூடாது அப்படின்னு தெய்வான தன்னோட குழந்தைகளுக்கு கதை சொல்லி தூங்க வச்சுட்டு இருந்தா. அந்த நேரத்துல அவரோட கணவனான செல்லான் வேகமா வீட்டுக்குள்ள வந்து பட்டியில கட்டி வச்சிருந்த மாட்டை காணோம்மா, மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள ஓடிருச்சுன்னு நினைக்கிறேன், நான் போய் இழுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே தெய்வான, அந்த மாட்டுக்கு இதே வேலையா போச்சு, இந்த நேரத்துல தனியா காட்டுக்குள்ள போக வேணாங்க, கோழி கூப்பிட போங்க, கொஞ்ச நாளாவே அந்த மாடுதான் பால் சுரக்க மாட்டேங்குதே, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டா. இல்லம்மா, ஓனாய்ங்க நிறைய அலையுது, நான் இப்பவே போய் இழுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு கோழி கூடைய தலையில கவுத்திட்டு கையில ஒரு விளக்க தூக்கிட்டு மாட்டை தேடி பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள போனாரு செல்லான்.
அன்னைக்கு வீரபுத்திரனுடைய ஆட்கள் அந்த முதியவர் கெஞ்சி கேட்டுக்கிட்ட பாலகனை தேடி அந்த காட்டுக்குள்ள கொஞ்ச தூரம் போய் அலசி பார்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவும் கிடைக்கல. பொழுது சாயறதுக்குள்ள தங்கள் கிராமத்துக்கு காவலுக்கு போகணும்னு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆனா வீரபுத்திரன் பார்த்த அமானுஷ்ய உருவம் அவரை ரொம்ப பதற்றமடைய வச்சது. ஒருவேளை இந்த காட்டை பற்றி தான் கேள்விப்பட்ட வதந்திகள் உண்மையா இருக்குமோ? நம்ம கேள்விப்பட்ட கதைகள்ல வர அந்த காட்டேரி தான் அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு இருக்குமா அப்படின்ற கேள்வி மனசுக்குள்ள எழுந்தது. இந்த படுகொலைக்கு காரணம் உண்மையிலேயே கள்வர்களா அல்லது வேறு எதுவுமா? குழப்பத்தோட இருந்தவர்கிட்ட மன்னர் தலக்கால் சந்துராஜா அனுப்பின 4 குதிரை வீரர்கள் வந்தாங்க. கள்வர்கள் தங்கியிருக்க இடம் பற்றின தகவலை தெரிஞ்சுக்க அந்த மலைக்காட்டுக்கு பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு போறதா சொன்னாங்க. வீரபுத்திரன் அவர்களை தடுத்தாரு. பொழுது சாய்ந்ததுக்கு அப்புறம் போவது நல்லது இல்ல, எங்க கூட மன்னார்காடு வாங்க, நாளைக்கு காலையில மேற்கொண்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதை அந்த வீரர்கள் கேட்கல. தங்களோட குதிரைகளை வேகமா செலுத்தி அந்த காட்டு வழி பாதையிலிருந்து பிரிஞ்சு போற ஒத்தையடி பாதை வழியா ஒரு பழங்குடியினர் வசிக்கிற கிராமத்து பக்கமா போனாங்க. அந்த வீரர்களை பின்தொடர்ந்து தன்னோட பேரனை தேடி அந்த முதியவரும் போனாரு. ஆனா அந்த கிராமத்துக்குள்ள போனவங்களுக்கு மனசுல ஏதோ தவறாப்பட்டது. ஏன்னா அந்த கிராமமே வெறிச்சோடி இருந்தது. பொழுது சாயுற நேரம் ஊருக்குள்ள ஆள் நடமாட்டமே இல்ல. திடீர்னு ஏதோ ஒரு உடுக்கை சத்தம் மாதிரி தூரத்துல கேட்டது. அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி அவங்க போனாங்க. அந்த கிராமத்து ஜனங்கள் எல்லாம் ஒண்ணு கூடி ஏதோ சடங்கு செய்யறது மாதிரி தெரிஞ்சது. குதிரை வீரர்களை பார்த்த அவர்களுக்கு ஒரு பயம் கலந்த ஆச்சரியம். வீரர்கள் அவங்க பக்கத்துல போய் உரத்த குரல்ல சொன்னாங்க, நாங்க பாலக்காடு படைப்பிரிவை சேர்ந்தவங்க. இந்த கிராமத்துல கள்வர்கள் பதுங்கி இருக்கிறதா தகவல் வந்தது. அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நல்லது, இல்லன்னா ஒரு பெரிய படை திரண்டு வரும், இந்த கிராமமே சிதைந்திடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எதிர்ல வெறும் அமைதி மட்டுமே இருந்தது. அவங்களுடைய சடங்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. பலி கொடுப்பதற்காக சில விலங்குகள் கட்டப்பட்டிருந்தது. நடுவுல ஒரு மரப்பெட்டி இருந்தது. திடீர்னு அந்த கிராமத்தினர் ஒன்று கூடி பேசினாங்க. கொஞ்ச நேரத்திலேயே எல்லாரும் கலைந்து போயிட்டாங்க. அந்த சடங்கு செய்யப்பட்ட பலி பொருட்களுக்கு நடுவுல ஒரு மரப்பெட்டியை பார்த்த வீரர்கள் ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர்ந்தாங்க. பக்கத்துல போய் அந்த பெட்டியை நல்லா பார்த்த அவங்களுக்கு அவங்க குலையே நடுங்கும் அளவு ஒரு காட்சி தென்பட்டது. பெட்டிக்குள்ள இருந்து ஒரு அழுகை சத்தமும் அந்த பெட்டியில இருந்த துளைகள் வழியா உள்ள ரெண்டு சிறிய கண்கள் அவங்கள பாக்குறதும் தெரிஞ்சது. அடுத்த நொடி அவங்க தலையில ஒரு அடி விழுந்தது. தன்னோட மாட்டை தேடி அந்த காட்டுக்குள்ள போன செல்லான் எங்க தேடியும் மாடு அகப்படல. இதுக்கு இடையில மழையும் சற்று குறைந்தது. தொலைதூரத்தில் இருக்க உயரமான திம்பம் மலைக்கு மேல ஏதோ தீப்பற்றி எரியிற ஒரு காட்சி அவனுக்கு தென்பட்டது. இதுக்கு முன்ன அந்த மாதிரி நெருப்பு ஜுவாலையை அந்த மலையில அவன் பார்த்ததில்ல. அந்த மலையில கள்வர்கள் உலாவுறதும் அதோட சில அமானுஷ்ய கதைகள் இருக்கிறதும் அவனுக்கு தெரிஞ்சிருந்தது. அந்த காட்சியை பார்த்துட்டு நின்னு அவனுக்கு திடீர்னு எங்கிருந்தோ வந்த ஒரு குதிரை கணச்சிட்டே தறிக்கெட்டு அந்த காட்டுக்குள்ள வேகமா ஓடி வந்தது. அது அவனை ரோமாஞ்சனம் அடைய வச்சது. அந்த குதிரைக்கு மேல ஒரு சின்ன பாலகன் இருக்கிறதையும் பார்த்தாரு. அவன் அந்த குதிரையோட சேர்த்து கட்டப்பட்டிருந்தான். வேகமா ஓடி வந்த அந்த குதிரை செல்லானை கடந்து போய் ஒரு வேம்பு மரத்துக்கு அடியில நின்றது. தாங்கள் அறுவடை செய்த பொருட்களை வியாபாரம் செஞ்சு வர பணத்துல தான் தங்கள் குடும்பத்தை நடத்த முடியும். அதனால மன்னார்காட்டில் வாழ்ந்த அந்த பெண்மணி தன்னோட அப்பா கிட்ட, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாததால பையனை கூட்டிட்டு நானே வியாபாரத்துக்கு போறேன்பா அப்படின்னு சொன்னான். முதியவருக்கு விருப்பம் இல்லைனாலும் அறுவடை செஞ்ச பொருட்களை எல்லாம் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, விற்பனை செஞ்சே ஆகணும்னு தன் மகளையும் பேரனையும் அந்த வியாபாரிகளோட அன்னைக்கு அனுப்பி வச்சாரு. அந்த பெண்மணி தன் மகனான மணிக்குட்டியை தூக்கிட்டு திம்பம் மலைப்பாதையில வியாபாரிகள் கூட்டத்தோட போகும்போது கள்வர்கள் கூட்டம் சுற்றி வளைத்ததில்ல. அதுல அந்த பெண்மணியையும் கொன்னுட்டாங்க. தன் கண் முன்னாடியே தன் தாய் இறந்து போறத பார்த்து அழுத மணிக்குட்டியை அந்த கொள்ளை கூட்டத் தலைவன் பார்த்தான். அவங்க வழிபடுற தெய்வமான காட்டேரிக்கு பலி கொடுக்க சரியான குழந்தை இவன்தான் அப்படின்னு முடிவு பண்ணி அவனை தூக்கிட்டு அவங்க மலை கிராமத்துக்கு போனாங்க. பயத்துல அந்த குழந்தை மணிக்குட்டி மயங்கிட்டான். மறுநாள் இரவு சடங்கு செஞ்சு பலி பூஜை நடத்த அந்த பாலகனை ஒரு மரப்பெட்டியில போட்டு பூட்டிட்டாங்க. மயக்கம் தெளிஞ்சு கண் முழிச்சு பார்த்தவனுக்கு ஒரே இருட்டு. கை கால்களும் அசைக்க முடியாம இருந்தவன், ஒருவேளை நம்ம அம்மா வயிற்றுக்குள்ள மறுபடியும் நம்ம போயிட்டோமோ அப்படின்னு நினைச்சான். திடீர்னு அந்த பெட்டியை யாரோ தூக்குறது மாதிரி இருந்தது. அந்த நேரம் அவனோட அடி வயித்துல ஒருவித பதற்றமான கூச்ச உணர்வு ஏற்பட்டது. வெளியில அந்த கள்வர்கள் பேசிக்கிட்டதும் அவனுக்கு கேட்டது. அந்த பெட்டியில இருந்த சின்ன துவாரத்துல வெளியில நடந்த காட்சிகளையும் பார்த்தான். தான் தன்னோட அம்மா வயிற்றுக்குள்ள இல்லைன்றதையும் அவன் உணர்ந்தான். அந்த துளை வழியா அவன் வெளியில பார்த்தபோது சுத்தி நிறைய ஆட்கள் இருந்தாங்க. சில மிருகங்கள் கட்டப்பட்டிருந்தது. உடுக்கை மாதிரி எதையோ அடிச்சு ஆடுனாங்க. அந்த நேரம் திடீர்னு 4 பேர் குதிரையில வந்தாங்க. மிரட்டும் தொனில எதையோ பேசுனாங்க. பேசிட்டே அதுல ஒருத்தன் அந்த பெட்டியை நோக்கி வந்து அந்த பெட்டியில இருந்த துவாரத்துக்கிட்ட அவனுடைய முகத்தை காட்டினான். அந்த முகத்தை ரொம்ப பக்கத்துல பார்த்த அந்த பாலகன் ரொம்ப பயந்து போய் கத்துனான். அதுக்கப்புறம் அந்த நபரையும் இன்னும் சிலரையும் பெரிய ஆயுதங்கள் வச்சு சுத்தி இருந்தவங்க தாக்குனாங்க. அப்புறம் அந்த பெட்டியை எடுத்துட்டு போய் ஒரு குடிசையில வச்சு அந்த பெட்டியை திறந்து உள்ள இருந்த பாலகனுக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தான் ஒரு கொள்ளைக்காரன். அந்த குடிசையை தாழிட்டுட்டு போயிட்டான். அவங்க கொடுத்த உணவை சாப்பிட்ட மணிக்குட்டிக்கு திடீர்னு வெளியில ஒரு பெரிய வெளிச்சம் தெரிஞ்சது. அந்த குடிசை சுவர்ல இருந்த இடைவெளி வழியா தூரத்துல பார்த்தா சில குடிசைகள் எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த தாழ்வாரத்துக்கு பக்கத்துல இருந்த பெரிய துளை வழியா குடிசையிலிருந்து வெளியில வந்தான் மணிக்குட்டி. வெளியில யாருமே இல்ல. மெதுவா அந்த காட்டுக்குள்ள நடந்து போனான். கொஞ்ச தூரத்திலேயே திடீர்னு அவனுக்கு பின்னாடி ஒரு உருவம் வந்தது. யாருன்னு பார்த்தா அவனோட தாத்தாவான அந்த முதியவர்தான். அந்த குதிரை வீரர்களை பின்தொடர்ந்து தன் பேரனை தேடி வந்த பெரியவர் அவனை பார்த்ததும் உடனே ஓடி வந்து தூக்குனாரு. அந்த நேரம் பலத்த இடியோட மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த கொற்ற மழையில முதியவர் தன்னோட பேரனை தூக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள வேகமா போனாரு. அவங்க பின்னாடியே அந்த 4 குதிரை வீரர்களின் ஒரு குதிரை ஓடி வந்தது. அந்த குதிரைய மறிச்சு அதுக்கு மேல தன்னோட பேரனை ஏத்தி முதியவரும் ஏறி உட்கார்ந்தாரு. பாலகனை குதிரையோட சேர்த்து கட்டுனாரு. கொஞ்ச நேரத்திலேயே பலி கொடுக்க வைத்திருந்த பாலகனை காணோமேனு கள்வர்கள் கூட்டம் அந்த காட்டுக்குள்ள தேடி வந்தாங்க. முதியவரும் மணிக்குட்டியும் தப்பிச்சு போறத பார்த்தாங்க. வேகமா துரத்தின அவங்க எய்த ஒரு அம்பு முதியவரின் கழுத்தை துளைத்தது. முதியவர் கீழே விழுந்து இறந்துட்டாரு. மற்றொரு அம்பு குதிரையின் வயிற்றை உரசி காயத்தை ஏற்படுத்தியது. அந்த ரோஷமான குதிரை கோபமாகி இன்னும் வேகமா தறிக்கெட்டு ஓடி காட்டுக்குள் மறைந்தது. மலை அடிவாரத்திலிருந்த வனப்பகுதிக்கு வந்த அந்த குதிரை நின்ற இடத்துலதான் செல்லான் தேடி வந்த மாடும் நின்றது.
இது யாரோட குதிரைன்னு யோசிச்சுட்டே வேகமா போய் அந்த குதிரை மேல கட்டப்பட்டிருந்த பாலகனை தூக்குனாரு. பாவம், அவன் மயக்கத்துல இருந்தான். அவனை தூக்கிட்டு மாட்டையும் இழுத்துட்டு அவரோட குடிசைக்கு போனாரு.
செல்லான் வீட்டுக்கு போன அப்புறம்தான் தெய்வானைக்கு நிம்மதியா இருந்தது. ஆனா அந்த பாலகனை பார்த்து அவளுக்கு அதிர்ச்சியா இருந்தது. யாருங்க இந்த குழந்தைன்னு கேட்டா செல்லான் நடந்ததை சொன்னான். சரி, எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலான்னு படுத்தாங்க. ஆனா தூக்கம் வரல. அன்னைக்கு ராத்திரி வீட்டை சுத்தி வித்தியாசமான சத்தங்கள் எல்லாம் அவங்களுக்கு கேட்டது. பட்டியல அடைச்சு வச்சிருக்க ஆடு மாடுகள் எல்லாம் ரொம்ப சத்தம் போட்டது. மறுநாள் காலையில வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்த செல்லான் மற்றும் தெய்வானைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது.
அன்னைக்கு காலையில வீரபுத்திரன் சில வீரர்களோட முந்தைய நாள் 4 படை வீரர்களும் போன அந்த மலை கிராமத்துக்கு போனாரு. அந்த கடுமையான பாதையில அவங்க போயிட்டு இருந்த போது தூரத்துல வானத்துல காகங்கள் வட்டமிடுவதை பார்த்தாங்க. குதிரைய வேகமா செலுத்தி பக்கத்துல போய் பார்த்தவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி.
மணிக்குட்டியின் தாத்தாவான அந்த முதியவர் கழுத்துல அம்பு பாய்ந்து இறந்து கிடந்தாரு.
மேலும் உள்ள போய் பார்த்தா அந்த கிராமத்தின் சில குடிசைகள் எரிக்கப்பட்டிருந்தது. அந்த எரிக்கப்பட்ட நெருப்பின் ஜுவாலையை தான் செல்லான் முந்தைய இரவு பார்த்திருக்காருன்னு நமக்கு புரியுது. அந்த 4 குதிரை வீரர்களின் உயிரற்ற உடல்களும் பாதி எரிந்த நிலையில் வீசப்பட்டிருந்தது.
அந்த வீரர்களை கொலை செய்து குடிசையோடு எரித்த நேரம் திடீர்னு மழை வந்து நெருப்பை அணைச்சிருக்கணும். பழங்குடியினர் தோற்றத்தில் இருந்த அந்த கள்வர்கள் யாருமே அங்க இல்ல. அப்புறம்தான் தெரிஞ்சது அது ஒரு கைவிடப்பட்ட பழங்குடியினரோட கிராமம்னு. இங்க என்ன நடந்தது அப்படின்றதை வீரபுத்திரன் ஒருவாறு யூகிச்சாரு. இங்க கள்வர்களையும் தாண்டின அமானுஷ்ய சக்தி இருக்குன்றதையும் புரிஞ்சுகிட்டாரு. சரி, இப்ப அந்த கள்வர்கள் எங்க இருக்காங்க? அந்த பாலகன் உயிரோட இருக்கானா? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம் கிராம தேவதையான அந்த அம்பாளை வேண்டுவதுதான்னு முடிவு பண்ணி தன்னோட குதிரையை திம்பம் மலை அடிவாரத்தில் இருக்க வனப்பகுதியை நோக்கி செலுத்தினாரு. அன்னைக்கு காலையில செல்லானும் தெய்வானையும் வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்தபோது முந்தைய நாள் இரவு காட்டுக்குள்ள போன அந்த மாடு பட்டியில இறந்து கிடந்தது. ஓநாய் தாக்கி இறந்த அடையாளம் இருந்தாலும் செல்லானுக்கு அது நம்ப முடியாத வகையில் இருந்தது. அந்த நேரம் தெய்வான சொன்னா, சமீப காலமா நம்ம கிராமத்து பக்கம் சில கால்நடைகள் இந்த மாதிரி இறந்து போறது வழக்கமா இருக்கு. அதுவும் அந்த மாதிரி இறந்து போற கால்நடைகள் கொஞ்ச நாளா பால் தர்றதும் இல்ல, அப்பப்ப காணாம போயிருதுங்க வேற. என்னவா இருக்கும் அப்படின்னு குழப்பத்தோட செல்லான் கிட்ட கேட்டா. அவனுக்கும் இதே சந்தேகம்தான் இருந்தது.
சில காலங்களுக்கு முன்ன வியாபாரிகளுக்கு பாதுகாப்பா வந்த தெய்வ சக்தியால ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி அந்த கள்வர்கள் கூட்டம் சிதைந்து வெவ்வேறு திசைகளுக்கு சென்றது. அதுக்கப்புறம் பல காலங்களா வியாபாரிகள் தங்கள் விவசாய பொருட்களோட சுதந்திரமா போனாங்க. அதை தெரிஞ்சுகிட்ட கள்வர்கள் தங்கள் தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. அந்த மலைக்காட்டில் இருந்த பழங்குடி கிராமத்தினர் அவங்களோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்த ஒரு தீய சக்தியான காட்டேரியை இவங்க வணங்க ஆரம்பிச்சாங்க. காலப்போக்குல அந்த பழங்குடியினரை அந்த கிராமத்திலிருந்து அப்புறப்படுத்திட்டு இவங்க அந்த காட்டேரிக்கு பல பலிகள் கொடுத்து வழிபாடு பண்ணாங்க. ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் வளர்பிறையில வர்ற ஒரு குறிப்பிட்ட திதியில குழந்தைகளை நரபலி கொடுக்கறது மூலமா மட்டும்தான் அந்த தீய சக்திக்கு ஆற்றல் அதிகமாகும். அதோட சுற்றுவட்டார பகுதிகளில் கோவில் கட்டுவது அல்லது எந்த தெய்வ சக்தியும் வெளிப்படாத வண்ணம் பார்த்துக்கிட்டாங்க. மன்னார்காட்டிலிருந்து வியாபாரிகளோட பாதுகாப்பா சென்ற அம்மன் தோரணை பள்ளத்துக்கு பக்கத்துல இருக்க வனப்பகுதியில குடிக்கொண்டாங்க. அம்மன் இருக்கும் இடத்தை உணர்ந்த கால்நடைகளை அந்த காட்டேரி வெளியுலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொலை செய்ய ஆரம்பிச்சது. தன் வீரர்களை மன்னார்காட்டின் பாதுகாப்புக்கு அனுப்பி வச்சிட்டு தோரண பள்ளத்தை தாண்டி இருக்க வனப்பகுதியை நோக்கி வீரபுத்திரன் போயிட்டு இருந்தாரு. ஒருவேளை அந்த பாலகன் இந்த காட்டுக்குள்ள மறைந்திருக்க வாய்ப்பு இருக்கும்னு ஆராய்ந்துட்டே குதிரைய பொறுமையா செலுத்தினாரு. அதே நேரம் செல்லான் வீட்ல இருந்த மணிக்குட்டி சாப்பிட்டு அன்னைக்கு நல்லா தூங்குனான். அவனோட உடல்ல இருந்த காயங்களுக்கு மருந்து போட்டுட்டு அவனை தேடி யாரும் வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க செல்லானும் தெய்வானையும். ஆனா பொழுது சாயுற நேரமாகியும் யாருமே வரல. அந்த நேரம்தான் வீரபுத்திரன் அந்த பசுமையான வனப்பகுதிக்குள்ள அடி எடுத்து வச்சாரு. ஆனா அந்த வனப்பகுதியில அவர் வர்றதுக்கு முன்னாடியே சில கள்வர்கள் வந்திருந்தது அவருக்கு தெரியல. தொலைவுல திடீர்னு ஒரு நெருப்பு மூட்டப்பட்ட வெளிச்சம் அவர் கண்களுக்கு தெரிஞ்சது. அதை நோக்கி குதிரையை செலுத்தினாரு. அன்னைக்கு ராத்திரி அன்றைய நாள் முழுக்க நல்லா தூங்கி அந்த நேரம்தான் கண் விழித்தான் மணிக்குட்டி. எந்திரிச்சு பார்த்தா செல்லானும் தெய்வானையும் நல்லா தூங்குனாங்க. தூங்கி எழுந்த அந்த குழந்தை முதல்ல தன்னோட அம்மாவை தான் தேடிச்சு. கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்து நடந்த நிகழ்வுகளை நினைச்சு பார்த்தான். நம்ம அம்மா இனிமே வரமாட்டாங்க அப்படின்னு உணர்ந்தான். நம்ம தாத்தா எங்க போனாரு, அவரு நம்மளை தேடி வருவாரே அப்படின்னு மெதுவா கதவை திறந்து குடிசையை விட்டு வெளியில வந்தான் அந்த குழந்தை. வெளியில ஆடு மாடுகள் கட்டப்பட்டிருந்ததை பார்த்தான். கால்நடைகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பட்டியின் கதவை திறந்தான். அவன் உள்ள போறதுக்கு முன்ன பட்டியிலிருந்த ஒரு மாடு மட்டும் வெளியில வந்தது. அந்த மாடு மெதுவா காட்டுக்குள்ள நடந்தது. மணிக்குட்டியும் அந்த மாட்டை தொடர்ந்து காட்டுக்குள்ள போனான். திடீர்னு கண் விழித்த தெய்வானை மணிக்குட்டியை காணோமேன்னு பார்த்தா கதவு திறந்திருந்தது. தூரத்துல அந்த இருண்ட காட்டுக்குள்ள அவன் போறது மாதிரி தெரிஞ்சது. வேகமா போய் தன் கணவனை எழுப்பலாம்னு பார்த்தா அவரு நல்லா தூங்குனாரு. சரி, நம்மளே போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்துருவோம்னு கையில ஒரு விளக்கை எடுத்துட்டு வேகமா நடந்தா. ஆனா அவன் எந்த பக்கமா போனான்னு தெரியாம முழிச்சா.
காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடந்தவன் முந்தைய நாள் இரவு தானும் தன் தாத்தாவும் ஏறி வந்த குதிரை அங்க படுத்திருந்ததை பார்த்தான். ஒருவேளை நம்ம தாத்தா இங்கதான் இருப்பாரோ அப்படின்னு வேகமா வந்தவனுடைய முகம் அங்க இருந்த ஒரு பொருளை பார்த்து திகிலடைந்தது. அது அவனை அடைத்து வைத்திருந்த பழங்கால மரப்பெட்டி. அந்த மரப்பெட்டியில தான் பழங்குடியினருடைய மூதாதையர் அந்த காட்டேரியை தலைமுறை தலைமுறையாய் அடைத்து வைத்து கட்டுப்படுத்தி வந்தனர். அதை அந்த கள்வர்கள் வெளிக்கொணர்ந்து அவர்களின் தெய்வமாக்கி தீய செயல்களுக்கு பயன்படுத்தி வந்தாங்க. இன்னைக்கு தங்கள் தெய்வத்துக்கு பலி கொடுக்கும் பங்குனி மாதம் வளர்பிறை நாள். சுற்றியிருந்த கள்வர்கள் அந்த பாலகனை தூக்கி மறுபடியும் அந்த பெட்டியில அடைச்சு வச்சாங்க. இந்த காட்டுக்குள்ள அவங்களோட சடங்குக்கு எந்த தடங்கலும் ஏற்படாத வண்ணம் அவங்கள சுற்றி குண்டம் வளர்த்தாங்க. அதாவது சுற்றி விறகுகளை போட்டு நெருப்பு பற்ற வச்சாங்க. மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த காட்டேரியை அந்த மரப்பெட்டிக்குள்ள அனுப்பி அந்த பாலகனை பலியா கொடுப்பாங்க. இதுதான் அந்த சடங்கு. சுற்றி இருந்தவங்களுக்கு நடுவுல இருந்த மரப்பெட்டிக்கு பக்கத்துல அந்த காட்டேரியின் கொடூரமான உருவம் கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட்டது. கொஞ்ச நேரத்திலேயே குதிரையின் குழம்பு சத்தம் கேட்க வீரபுத்திரன் வேகமா அங்க வந்தாரு. ஏற்கனவே அந்த மரத்து மேல தயாரா இருந்த கள்வர்கள் குதிரை மேல உட்கார்ந்திருந்த வீரபுத்திரனோட கழுத்துல கயிற்றை இறுக்கி அந்த மரத்திலேயே தொங்க விட்டுட்டாங்க. அந்த நெருப்பு ஜுவாலைய பார்த்து வேகமா வந்த தெய்வானையும் அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம அதிர்ச்சியில மறைஞ்சி நின்னா. ஆனா அவளுக்கு அந்த பெட்டிக்குள்ள இருக்க பாலகனின் அழுகை சத்தம் மட்டும் நல்லா கேட்டது. அந்த கள்வர்கள் மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த காட்டேரி தன்னோட கோரமான முழு உருவத்தை வெளிப்படுத்துச்சு. ஏற்கனவே பெட்டிக்குள் அடைப்பட்டிருந்த மணிக்குட்டி நெருப்பு ஜுவாலையினாலும் புகை மூட்டத்தினாலும் மூச்சுவிடக்கூட கஷ்டப்பட்டான். பெட்டியிலிருந்த துவாரம் வழியா வெளியில அந்த காட்டேரிய பார்த்த அவன் அரண்டு போயிட்டான். அவ்வளவுதான், பெட்டியை திறந்து அவனை படையலாக்க போறாங்க. கள்வர் தலைவன் பெட்டியை திறக்க அதை பார்த்து பதறிய தெய்வான தைரியத்தை வர வச்சுட்டு அந்த அக்னி குண்டத்துல இறங்கி மணிக்குட்டியை காப்பாற்ற ஓடி வந்தா. ஆனா அவளை பிடிச்சு அவளோட கழுத்தை அறுத்து போட்டுட்டு அந்த பெட்டியை திறந்தான். அடுத்த நொடி வானமே செந்நிறமானது. அங்க இருந்த வேம்பு மரமே உருமாறியது. மன்னார்காட்டிலிருந்து இந்த வனப்பகுதியில் அமர்ந்த அந்த சாந்த ஸ்வரூபிணியான Bannari Amman கண்களில் கோவக்கனலோடு தன் 8 திருக்கரங்களில் ஆயுதங்கள் ஏந்தி சிம்மவாகினியாய் ருத்ர தாண்டவம் ஆடி தன் சூலாயுதத்தால் அந்த காட்டேரியை வதம் செய்து அந்த கள்வர்கள் கூட்டத்தை தன் அனல் பார்வையால் எரித்தாள்.
அன்னைக்கு காலையில தன்னோட குடிசையில தூக்கத்திலிருந்து கண் முழிச்சா தெய்வானை. பக்கத்திலேயே செல்லான் உட்கார்ந்திருக்க ரொம்ப குழப்பத்தோட கேட்டா, அந்த பாலகன் எங்க? நேத்து ராத்திரி அந்த காட்டுக்குள்ள போயிட்டானே. செல்லான் சொன்னாரு, ஆமா, காலையில குதிரையில அவனை தூக்கிட்டு வந்த அவனோட தாத்தா அவரு தூரதேசம் போறதுனால நம்ம கிட்ட ஒப்படைச்சு நம்மளை வளர்க்க சொன்னாரு அப்படின்னு சொல்லும் போதே மணிக்குட்டி உள்ள வந்தான். தெய்வானைய பார்த்து ஒரு புன்முறுவல் செஞ்சான். வழக்கம் போல செல்லானும் தெய்வானையும் தங்களது கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போனபோது மீண்டும் ஒரு காராம் பசு அதே வேம்பு மரத்தடியில நின்றது. தெய்வானைக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல. ஆனா செல்லான் அந்த மாட்டை இழுத்துட்டு வர போன போது ஒரு அதிசயத்தை பார்த்தான். அந்த பசு கணாங்கு புற்கள் நிறைந்திருந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தானாகவே பால் சொரிந்ததை பார்த்தான். அந்த இடத்துல சுற்று வட்டாரத்தில் இருந்த கிராம மக்கள் ஒன்று கூடினாங்க. ஒரு சிலர் அந்த இடம் முழுவதையும் சுத்தம் செய்து பார்த்தபோது அங்கு ஒரு சின்ன புற்றும் அதுக்கு பக்கத்துல ஒரு சுயம்பு திருவுருவமும் காட்சி தந்தது. அதை கண்டு எல்லாரும் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. அந்த நேரத்துல அசரீரியா ஒரு குரல் கேட்டது. மன்னாரியிலிருந்து மைசூர் பட்டணத்துக்கு பொதிமாடுகளை ஓட்டிச் சென்ற மக்களுக்கு வழித்துணையாக வந்த எனக்கு இயற்கை எழில் கொஞ்சும் இவ்வனப்பகுதி மிகவும் பிடித்து போனமையால் இங்கிருந்து செல்ல மனமில்லாமல் இங்கேயே தங்கிவிட்டேன். இந்த இடத்தில் எனக்கொரு கோயில் கட்டி நீங்கள் வழிபட்டால் அனைத்து தீங்குகளிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் என்றென்றும் உங்களை பாதுகாத்து என்னிடம் அடைக்கலம் தேடும் அனைவரையும் காத்தருள்வேன். அதை கேட்ட ஊர் மக்கள் சிலிர்த்து போனார்கள். உடனடியாக அந்த இடத்திலேயே கணாங்கு புற்களை வேய்ந்து குடிலொன்று அமைத்து அதில் அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தார்கள். அன்னையின் புகழ் திக்கெட்டும் பரவியது. பிற்காலத்தில் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அம்பாளுக்கு விமானத்துடன் கூடிய கோயிலை எழுப்ப இன்றைக்கு அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சோபன மண்டபம் என விரிவடைந்து மிக அற்புதமாக திகழ்கிறது. மலையாள தேசத்தில் உள்ள மன்னாரியிலிருந்து வந்த தெய்வம் என்பதால் மன்னாரி அம்மன் பிற்காலத்தில் பண்ணாரி அம்மனாக மருவியது என்று கூறுவர். பண்ணாரி அம்மன் ஆலயம் ஈரோடு மாவட்டம் Sathyamangalam வனப்பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையின் இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ளது. இது தமிழகம் மற்றும் கர்நாடகா எல்லையில் இருக்கும் வனப்பகுதி என்பதால் இரு மாநிலங்களை சேர்ந்த மக்களுக்கும் பிரியமான தெய்வமாக திகழ்கிறாள் அம்பாள். இங்கு அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இக்கோயிலில் விபூதிக்கு பதிலாக புற்றுமண்தான் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்பு Agni Kundam இறங்குவது. பக்தர்கள் காடுகளுக்கு போய் மரம் வெட்டி கொண்டு வந்து மலை போல் குவித்து அவற்றை எரித்து 8 அடி நீளம் கொண்ட அக்னி குண்டமாக்கி விடுவார்கள். முதலில் தலைமை பூசாரி இறங்கி நடந்து செல்வார். பின்பு லட்சக்கணக்கான பக்தர்கள் Agni Kundam இறங்குவார்கள். காலை 4 மணி முதல் மாலை வரை பக்தர்கள் தொடர்ந்து Agni Kundam இறங்குவது மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சி.
கடைசியாக ஆடு மாடு போன்ற கால்நடைகளையும் பக்தர்கள் குண்டம் இறக்கி நடக்க வைப்பார்கள். நேர்த்தி கடனாக கண், கை, கால் போன்ற உருவத்தகடுகள் வாங்கி அர்ச்சனை செய்து கோயில் உண்டியலில் செலுத்தி வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் இருக்கிறது. Bannari Mariamman திருக்கோவிலுக்கு தெற்கில் கோயம்புத்தூர், கிழக்கில் ஈரோடு, தென்மேற்கில் மேட்டுப்பாளையம் ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்கள் உள்ளன. இந்த ரயில் நிலையங்களில் இருந்து கோவிலுக்கு வர போக்குவரத்து வசதிகள் உள்ளன. Sathyamangalam த்திலிருந்து பேருந்து மூலம் அம்பிகையின் கோவிலை எளிதில் அடையலாம். இங்கு வந்து அம்பாளை மனமுருக வேண்டி கோவிலில் வழங்கப்படும் தீர்த்தத்தை பருகிட கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அனைத்தும் குணமாகிறது. அது மட்டுமல்லாது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்களும் அம்பிகையின் அருளால் நலம் பெற்றுச் செல்கிறார்கள். கம்பீரமான ராஜகோபுரத்துடன் காட்சி தரும் திருக்கோவிலின் உள்ளே தெற்கு முகமாய் அமர்ந்து தரிசனம் தருகிறாள் பண்ணாரி அம்மன். வாரத்தின் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அமாவாசை தினங்களிலும் பக்தர்கள் இக்கோயிலுக்கு வந்து அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டு நலம் பெறுகிறார்கள். பௌர்ணமி திருநாட்களிலும் இன்னும் பிற விசேஷ காலங்களிலும் சாந்த சொரூபிணியாக ஜொலிக்கும் அம்பாளை கண்ணார தரிசித்து மனதார வேண்டிக் கொண்டால் வீட்டிலுள்ள தீமைகள் யாவும் அகன்று நோய் நொடிகள் நீங்கி நலம் பிறக்கும். இதே அம்மனுக்கு மற்றொரு வரலாறு உண்டு. ஒரு வண்ணார் பெண்ணிற்கு பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தை என சொல்லப்படுது. அந்த கதையையும் எதிர்காலத்துல வேறொரு கதைக்களத்துல நம்ம சேனல்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் அந்த பண்ணாரி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன்.
இன்னும் இந்த மாதிரி நம் தெய்வங்களோட நாட்டுப்புற கதைகளை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமேட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை பிரஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.